ஈரான் மீது தாக்குதல், உள்ளே வரும் ரஷ்யா. ட்ரம்ப் சொன்னது இஸ்ரேல் மருத்துவமனை மீது தாக்குதல். ஜூன் பதிமூன்று முதல் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே நடந்து வரும் மோதல் இன்னும் தொடர்கிறது. ஆனால் அதனுடன் மற்றொரு போர் நடந்து கொண்டிருக்கின்றது. அது சமூக ஊடகங்களின் போர். இந்த போர் பொதுவான இணைய பயனர்களுக்கு இடையேயானதல்ல. இது உலகின் முக்கிய மற்றும் சக்தி வாய்ந்த தலைவர்களுக்கும் இடையிலானது. இதுவரை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து பதிவிட்டு வந்தார். ஆனால் இப்போது ஈரானின் உச்ச தலைவர் அலி காமினி அவரது பதிவுகளுக்கு பதிலளித்து வருகிறார். இப்படி இருக்கும் நிலையில் இந்த விஷயம் இன்னும் கொஞ்சம் மேலே சென்றுள்ளது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினும் இதில் இணைந்துள்ளார். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே நடந்து வரும் மோதலில் மத்தியஸ்தம் செய்ய விளாடிமிர் புதின் முன்வந்துள்ளார். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே நடந்து வரும் மோதல் குறித்து விளாடிமிர் புதினின் அறிக்கை வெளிவந்தது. இதனையடுத்து ட்ரம்ப் விளாடிமிர் புதினை சுற்றி வளைத்து முதலில் நீங்கள் உங்கள் சொந்த நாட்டை பார்க்க வேண்டும் என்று ஆவேசமாக பதிலளித்துள்ளார். இதனுடன் மற்றொரு செய்தியும் வெளியாகி வருகிறது. ஈரான் மீதான தாக்குதல் திட்டத்திற்கு ட்ரம்ப் ஏற்கனவே ஒப்புதல் அளித்துள்ளார் என்ற செய்திதான் அது. ஆனால் சில காரணங்களினால் இந்த திட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது எனவும் கூறப்படுகின்றது. அமெரிக்க ஊடக அமைப்பான தி வால் ஸ்ட்ரீட் ஜெர்னல் தனது கட்டுரையை வெளியிட்டது. அதில் ஈரானுக்கான தாக்குதல் திட்டங்களை ட்ரம்ப் தனிப்பட்ட முறையில் அங்கீகரித்தார். ஆனால் இறுதி உத்தரவை இன்னும் வைத்திருக்கிறார் என்று செய்தி வெளியிட்டுள்ளது. அதாவது ஈரானை தாக்கும் திட்டத்தை ட்ரம்ப் தனிப்பட்ட முறையில் அங்கீகரித்துள்ளார். ஆனால் தாக்குதல் நடத்த இறுதி முடிவு இன்னும் அவர் வழங்கவில்லை என்பதே ஆகும். ஏன் இன்னும் உத்தரவு வழங்கப்படவில்லை? தி வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் அமெரிக்க ஊடகம் செய்தியில் ஈரானுக்கான தாக்குதல் திட்டத்தை ஜனாதிபதி ட்ரம்ப் அங்கீகரித்ததாக மூத்த உதவியாளர்களிடம் கூறியதாகவும், ஆனால் தெஹ்ரான் தனது அணுசக்தி திட்டத்தை கைவிடுமா என்பதை பார்க்க இந்த தாக்குதல் திட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஈரானின் போர்டோ அமெரிக்காவின் இலக்கில் உள்ளது. இது ஒரு மலையின் கீழ் புதைந்து இருக்கின்றது. பொதுவாக அங்கே தாக்குதல் நடத்த அனைவராலும் முடியாது எனவும், ஆனால் அமெரிக்கா செய்ய முடியும் எனவும் கருதப்படுகின்றது. ஈரானின் அணுசக்தி நிலையங்களை தாக்க முடிவு செய்துள்ளீர்களா என்று ட்ரம்பிடம் கேட்டபோது இதற்கு பதிலளித்த ட்ரம்ப், நான் இதை செய்ய முடியும், அதே நேரம் இதை செய்யாமலும் இருக்கலாம் என்றார். அதாவது ஈரானின் நிபந்தனையற்ற சரணடைதல் குறித்து ட்ரம்ப் தனது முக்கியத்துவத்தை மீண்டும் வலியுறுத்தியதாகவும் அடுத்த வாரம் மிக பெரியதாக இருக்கும் என்றும் செய்தி ஊடகம் தெரிவித்துள்ளது. ட்ரம்பிற்கும் அலி காமேனிக்கும் இடையிலான சமூக ஊடகப் போர் உச்சத்தை அடைந்துள்ளது. இந்திய நேரப்படி ஜூன் பதினேழு இரவு உச்ச தலைவர் என்று அழைக்கப்படுபவர் எங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறார் என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். அவரை எளிதில் குறிவைத்து தாக்க முடியும். இப்போதைக்கு அவர் அங்கு பாதுகாப்பாக இருக்கிறார். நாங்கள் இப்போது அவரை தாக்க மாட்டோம். ஆனால் சாதாரண குடிமக்கள் அல்லது அமெரிக்க வீரர்கள் மீது ஏவுகணைகள் வீசப்படுவதை நாங்கள் விரும்பவில்லை. எங்கள் பொறுமை இப்போது தீர்ந்துவிட்டது என்று ட்ரம்ப் எக்ஸ் தளத்தில் கூறியிருந்தார். அடுத்ததாக மற்றொரு பதிவில் ட்ரம்ப் நிபந்தனையின்றி சரணடைதல் என பதிவு போட்டார். சரணடைதல் பதிவிற்கு பிறகு காமெனி தரப்பில் ட்ரம்ப் பற்றி பல தொடர்ச்சியான பதிவுகள் வெளியானது. ஜூன் பதினெட்டாம் தேதி இரவு அவர் எக்ஸில் ஈரானிய மக்களை சரணடையச் செல்வது புத்திசாலித்தனமான செயல் அல்ல என்று, ஏன் சரணடைய வேண்டும், ஈரான் சரணடைய போவதில்லை, நாங்கள் யாரையும் தாக்கவில்லை, யாருடைய ஆக்கிரமிப்பையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என பதிலடி தந்து பதிவிட்டுள்ளார். ஒரு மணி நேரம் கழித்து அலி காமேனி மற்றொரு பதிவை போட்டார். அதில், இந்த பிராந்திய அரசியலை நன்கு அறிந்த அமெரிக்கர்கள் இந்த விஷயத்தில் தங்கள் ஈடுபாடு தங்களுக்கு நூறு சதவீதம் தீங்கு விளைவிக்கும் என்பதை அறிவார்கள். மேலும் அவர்கள் பெறும் அடி ஈரானுக்கு ஏற்படும் சேதத்தை விட அதிகமாக இருக்கும். அமெரிக்கா இந்த பிராந்தியத்தில் இராணுவ ரீதியாக தலையிட்டால் அது சந்தேகத்திற்கு இடமின்றி பெரும் இழப்புகளை சந்திக்கும் என்று எச்சரிக்கும் விதமாக பதிவிட்டுள்ளார். ஜூன் பத்தொன்பதாம் தேதி காலை வரை ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே தொடர்ச்சியான மோதல்கள் நடந்து வருவதாக செய்திகள் வெளியாகி வருகிறது. இந்த மோதல் ஜூன் பதிமூன்றாம் தேதி முதல் நடந்து வருகிறது. சமீபத்திய தாக்குதல்களை பற்றி பார்க்கையில் இஸ்ரேலிய விமானப்படை ஈரானின் தலைநகர் தெஹ்ரான் மற்றும் பிற நகரங்களில் தாக்குதல்களின் அலையை தொடங்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. அதே நேரம் ஈரான் தரப்பும் இஸ்ரேலையும் குறிவைத்து தாக்கி வருகிறது. ஒரு வீடியோவும் வெளியாகியுள்ளது. அது ஈரானிய தாக்குதலில் அழிக்கப்பட்ட இஸ்ரேலிய மருத்துவமனையின் வீடியோ என்று கூறப்படுகின்றது. இந்த தாக்குதலை குறித்து ஈரானின் பயங்கரவாத சர்வாதிகாரிகள் மருத்துவமனை மற்றும் குடியிருப்பு பகுதிகள் மீது ஏவுகணைகளை வீசியதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறியுள்ளார். மேலும் தெஹ்ரானில் அமைந்திருக்கும் சர்வாதிகாரிகளிடமிருந்து இதற்கான முழு விலையையும் நாங்கள் பெறுவோம் எனவும் தெரிவித்துள்ளார்.